இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சித்திரை நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 6வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது கன்னி ராசியில் 2 பாதங்கள் அமைந்திருக்கக்கூடிய, அதே போன்று 7வது 30 டிகிரியில், அதாவது துலாம் ராசியில் 2 பாதங்களை அமைத்திருக்கக்கூடிய ஒரு பிளவுபட்ட நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் முத்து போன்றும் ரத்தின கற்கள் போன்றும் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 6வது பகுதியானது மலக்குடல் சிறுநீரக பகுதியை குறிக்கக்கூடியதாகவும், 7வது பகுதியானது பிறப்புறுப்பு சார்ந்த பகுதியினை குறிப்பிடக்கூடியதாகவும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இவர்கள் இது சார்ந்த பிரச்சனைகளையே கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவியினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமேயானால், பூமியினால் தோஷம் பெற்றவர்கள், அதாவது பிறரிடம் இருக்கக்கூடிய சொத்தினை தான் அடைய முற்பட்டு அதனால் தோஷம் பெற்றவர்கள், பெண்களினால் சாபமோ தோஷமோ பெற்றவர்கள், சகோதரருடைய சொத்தை ஏமாற்றி அடைதல், சகோதரருக்கு துன்பம் இழைத்தல், இது போன்ற காரணங்களினால் சகோதர தோஷம் பெற்றவர்கள், பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமையினை சரியாக செய்யாதவர்கள், அது தாயாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமையினை சரியாக செய்யாதவர்கள், காதல் செய்து பிறரை ஏமாற்றியவர்கள், காமத்தால் பிறருக்கு துரோகம் செய்தவர்கள், இது போன்ற நபர்கள் இந்த பிறவியினை இந்த நட்சத்திரத்தில் எடுக்கிறார்கள். இவர்கள் பொதுவாகவே எப்படிப்பட்ட குணமுடையவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவசர குணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். காரணம், செவ்வாயினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஸ்பீடா இருப்பாங்க. அதே சமயம் அவசரப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. சட்டுன்னு கோபம் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அர்த்தமற்ற கோபமாக கூட சில நேரங்கள்ல அது இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணமுடையவர்கள், தன்னுடைய சுகம் சார்ந்த பிடிவாத குணமுடையவர்கள், தனக்கு வேலை நடக்கணுங்கிறதுக்காக பிடிவாதம் இருக்கக்கூடியவர்கள், உடலில் தழும்பு என்பது ஏற்படக்கூடியவர்கள், எலும்பு சார்ந்த இந்த அடிபடுறது இதெல்லாம் வந்து இவர்களுக்கு யதார்த்தமாக நடக்கக்கூடியது. அந்த வகையில சிலருக்கு தழும்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புடையவர்கள், ரொம்ப எமோஷனலா எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள், அதிவேகமாக பணிபுரிந்து தன்னுடைய வேலைகளை வந்து சீக்கிரம் முடிக்கக்கூடியவர்கள், காரம் மசாலா போன்ற உணவு வகைகளை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பவர்கள், எதையுமே மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள பழிவாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாதவர்கள், அந்த யதார்த்தத்துல கோபப்பட்டு அப்படியே விட்டுட்டு போறவங்க, கலைநயம் மிக்கவர்கள், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள் கைவண்ணத்தில் வரும்பொழுது அது மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய விதமாக ஒரு ஆர்வமுடையவர்கள், அதை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள், நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள். பெரும்பாலும் இந்த கிராஃப்ட் ஒர்க் பார்க்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப மிக ரசிக்கக்கூடிய வண்ணம் ஒரு கிராஃப்ட் ஒர்க்ல ஒருத்தவங்க ரீச் ஆகுறாங்க அப்படின்னா அவர்களை பார்த்தோம்னா நம்ம இந்த நட்சத்திரக்காரர்களா இருப்பாங்க. இவர்கள் எது போன்ற கல்வியினை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கெமிஸ்ட்ரி படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடா இருக்கிறாங்க, அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடா நல்ல கணக்கு வழக்குகள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆட்டோமொபைல் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்கள், civil engineering, mechanical engineering, electrical and electronics engineering துறையில இவர்கள் இருக்கிறார்கள். மின்னியல் சார்ந்த துறையில் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இயற்பியல் கூட அதுல தான் வரும். கணிதம் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வங்கி சார்ந்து படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காமர்ஸ் படிக்கக்கூடியவர்கள், கேட்டரிங் டெக்னாலஜி படிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அந்த கலைநயத்தோட வந்து ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கிறது அப்படிங்கிறது இவர்களால முடியும். பியூட்டிஷியன், ஃபேஷன் டெக்னாலஜி போன்ற கலைத்துறை சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன மாதிரியான தொழில் அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, தோல் பதனிடுதல் போன்ற தொழில், ரசாயனங்கள் சார்ந்த தொழில், உணவு பதப்படுத்தல் துறையில் இவர்களுக்கு பணி வாய்ப்பு இருக்கலாம். நல்ல சிற்பிகள் பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தை தான் உருவாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலைநயமிக்க கட்டிடங்களை உருவாக்கக்கூடியவர்கள், ஆர்கிடெக்சர் மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்கள், கைவினை தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கிராஃப்ட் ஒர்க் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக அமைகிறது. ஃபேன்சி ஸ்டோரு, பியூட்டி பார்லர், ரீசெண்டா என்னென்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் விற்கக்கூடியதெல்லாம் வந்து இவர்களுக்கு மிகச்சிறப்பாக அமைகிறது. ரத்தம் சார்ந்த அந்த டெஸ்டிங் லேப் வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிலும் ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெயர் போன பில்டிங் கன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறாங்க. கார்பெண்டர் ஒர்க் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலை நேயமிக்க மர வேலைகள் செய்யறதுல இவர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஹோட்டல் சார்ந்த தொழில் இருக்கிறாங்க. செங்கல் சூளை இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. வெல்டிங் சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக காவல்துறை, அதே போன்று வந்து பாதுகாப்புத்துறை, இராணுவம் இது போன்ற துறைகளில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தியா இருக்கும். அதனால எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு இவங்களுக்கு. அதனால உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் பெரும்பாலும் இருக்கிறார்கள். என்ன மாதிரியான நோய்களை இவர்கள் இந்த பிறவியில கடந்து செல்ல வேண்டியதா இருக்கு, இவர் உடலானது எந்த மாதிரியான கர்மாக்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களாக இருப்பின் மாதவிடாய் கோளாறு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 6ஆம் இடமானது மலக்குடல், கருப்பை, சிறுநீரக பகுதி இதை சார்ந்து வருது. 7ஆம் இடமானது பிறப்புறுப்பு சார்ந்து வர காரணத்தினால் இவர்களுக்கு மாதவிடாய் கோளாறுங்கிறது அதிகப்படியாகவே இருக்கு. கருப்பை சம்பந்தமான கோளாறு இருக்கு. அது வந்து ஹார்மோன் சேஞ்சை ஏற்படுத்துற அளவுக்கு, ஆண்மைத்தன்மை வரக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது இவர்களை பொறுத்தவரை. அதனால் குழந்தையின்மை ஏற்படுகிறது இவர்களுக்கு. அதனால் காமத்தில் ஈடுபாடு அற்ற நிலை ஏற்படுகிறது. சிலருக்கு வெள்ளைப்படுதல் போன்ற நோய் ஏற்படுகிறது. ஏன்னா ரத்தம் சார்ந்த நோய்களும் இவர்களுக்கு வரக்கூடியது. அதனால வெள்ளைப்படுதல் போன்ற நோய்களும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. ரத்த சம்பந்தமான பிரச்சனை இவர்கள் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, ரத்தமே இவர்களுக்கு தூய்மையற்ற நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மலக்குடல் சார்ந்த பகுதிகள் சுத்தம் இல்லாம இருக்கிறதுனால இவர்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை பின்பற்றி அது சார்ந்து தோல்வியாதி வரக்கூடியதாக ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கிறது. சுகர் வரக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள் இந்த ஜாதகக்காரர்கள். சிறுநீரக கோளாறு, ஆண்களாக இருப்பின் விந்துப்பை சார்ந்த பிரச்சனைகள், ஆண்களுக்கு வந்து அதீத காமம் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய தவறுகளினால் பால்வினை நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமாகவே இருக்கணும். அடுத்தபடியாக இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், பரணி, பூரம், பூராடம், அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரங்களில் இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணை அமையுது. சுவாதி நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மணந்தார்கள் எனில் நல்ல செல்வம் சேருது, ஆனா வந்து குழந்தையின்மை ஏற்படக்கூடிய அமைப்பினை பெறுகிறார்கள். இல்ல குழந்தை தடை ஏற்படுகிறது, இல்ல தாமதமா குழந்தை பிறக்குது, இது போன்ற பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்கள் எந்த நட்சத்திரக்காரர்களை மணந்தால் வாழ்க்கையில ஒரு திருப்தியற்ற வாழ்க்கை, ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மணந்தால் ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டையான ஒரு வாழ்க்கையாவே இருந்துட்டு இருக்கு. ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை சூழல் ஏற்படுகிறது, ஒரு திருப்தியற்ற வாழ்க்கை சூழல் ஏற்படுகிறது. குறிப்பா சொல்ல போனா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லது இராணுவத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லது பாதுகாப்பு துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அரசு சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். சித்திரை 1ஆம் பாதத்துக்காரர்கள் தான் பிறரை மிரட்டுதல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பலதரப்பட்ட பணியையும் எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நல்ல அரசு தொடர்பாக இருக்கக்கூடியவர்கள். இரண்டாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் கலைத்துறையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள், மிக நுட்பமான கலைத்திறமை பெற்றவர்கள். இவர்கள் இந்த கைவினை பொருட்கள்லாம் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா இவர்களுடைய ஐடியாலஜி இருக்கும். நல்ல கிரியேட்டிவிட்டி இருக்கக்கூடியவர்கள், அதாவது கற்பனை திறனும் உருவாக்கத்திறனும் அதிகமுடையவர்கள், வணிகத்தில் அதிக ஈர்ப்பு உடையவர்கள். அதே போல வந்து அதன் மூலம் நல்ல லாபம் பார்க்கக்கூடியவர்கள், அரசு சார்ந்த சிவில் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவர்களுக்கு அதுல நல்ல லாபமும் கிடைக்கும். சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தை சேர்ந்தவர்கள் காதல் வயப்படக்கூடியவர்கள், காம ஈர்ப்பு உடையவர்கள், கலைத்துறையில் அதிக ஈடுபாடு உடையவர்கள், அதில் திறமை மிக்கவர்கள், தன்னுடைய சுகத்திற்காக மிகவும் பிடிவாதத்துடன் இருக்கக்கூடியவர்கள். 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதீத கோபமுடையவர்களாக இருப்பார்கள், தாயிடம் கோபமுடையவர்களாக இருப்பார்கள், கஷ்டமான தொழில் போக்கு இருக்கும், ரகசியத்தை காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்களுடைய நட்சத்திரங்கள் சார்ந்து சில தோஷங்களையும் சில சாபங்களையும் சில நன்மைகளையும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில பார்த்தோம்னா இவர்கள் காவல்துறை தொடர்புடைய குடும்ப அமைப்பினை பெற்றவர்கள். இவர்கள் தந்தையோ இல்ல சகோதரரோ அப்படி இல்லைன்னா கணவரோ, இவர்கள் வந்து யாரேனும் ஒருவர் காவல்துறை சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், அல்லது செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா இராணுவ துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வீட்டில் பெண் தெய்வம் அப்படிங்கிறது வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பினை பெற்றிருக்கிறார். அதாவது பூவாடைக்காரின்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இவர்கள் வீட்டில் விட்டு போயிருக்கும்.
அது இவர்கள் வீட்டுல இருக்கும். அதை வந்து இவர்கள் சரிவர செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண் சாபம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நட்சத்திரத்துல இந்த வீட்டுல ஆண் பிள்ளை பிறந்தால் கூட பெண் பிள்ளைங்கிறது இருக்காது. இப்போ ஒரு சித்திரை நட்சத்திரத்துல ஒரு வீட்டுல ஆண் குழந்தை இருந்தால் அவங்க கூட பிறந்தவங்க எல்லாமே ஆணாதான் இருப்பாங்க. அதே போல பெண் குழந்தை இருந்தால் கூட பிறந்தவங்க எல்லாமே பெண்ணாதான் இருப்பாங்க. ஏன்னா சகோதர தோஷமுடைய நட்சத்திரம். அப்படியே கூட சகோதரிகள் இருந்தாலும் அந்த உறவு துண்டாயிடுது. தாம்பத்திய வாழ்க்கையில் இவர்கள் சாபம் பெற்றவர்கள், அது சார்ந்து தோஷம் பெற்றவர்கள். அதனால என்னன்னா தாம்பத்திய வாழ்க்கையை முழுசா அனுபவிக்க முடியாம தவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லை அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத உடல் சூழல் அவர்களுக்கு இருக்கும். அல்லது கணவன் மனைவி வெகு தூரத்தில் இருப்பாங்க, ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அவர் வேற இடத்துல பணிபுரியுது, இவங்க வேற இடத்துல இருக்கிறதுமா இருக்கும். அதனால அந்த பிரிவு, அந்த கேப்பும் வந்து இருக்கும். அதனால தாம்பத்திய வாழ்க்கை முழுமையாக அனுபவிக்க முடியாத அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கை முறை இருக்கும். இவர்கள் சகோதர தோஷம் உடையவர்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த பங்காளி தகராறு எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு வந்து இவர்களுக்கு தான் பெரும்பாலும் இருக்கும். அதனால வந்து என்னன்னா சகோதரர்கள் இவர்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே ரொம்ப நல்லது. சகோதரர்கள்ட்ட ஒத்து போக முடியாது இவர்களால. சகோதரிகளாக இருந்தாலும் சகோதரர்களாக இருந்தாலும் சரி இவர்கள் ஒத்துப்போக முடியாதவர்கள். காரணம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த தோஷமானது இவர்களுக்கு இருக்கும். அது போன்ற ஆண்கள் வந்து காதல் விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். காதலால் தோற்று போதல், பெண்களால் சங்கடப்படுதல், பெண்களால் அவமானப்படுதல் போன்ற நிகழ்வுகள்லாம் இவர்களுக்கு தான் ஏற்படுது. பெரும்பாலும் பெண்களால் ஏமாற்றப்படக்கூடியவர்கள், பெண்களால் ஒரு பெரிய தொகை இழந்தவர்கள், இது எல்லாமே பார்த்தோம்னா இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். அதே போன்ற அதீத காமமுடைய அமைப்பு அப்படிங்கிறதுனால ஆண்கள் பொறுத்தவரை ரொம்ப கவனமாகவே இருக்கணும். காமம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும், வேற வழியே இல்லை. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரி விஷயங்கள் இவர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பிறர் சொத்தை அபகரித்தல் கூடாது, நிலம் சார்ந்து எந்த விதமான தோஷத்தையும் இவர்கள் பெறக்கூடாது, சகோதரருக்கு ஒரு பொழுதும் இவர்கள் துரோகம் செய்தல் கூடாது, அவருடைய சொத்துக்களை வந்து இவர் வந்து திறமையினாலோ வேற என்ன காரணத்தினாலோ இவர் அனுபவிக்க கூடாது. அதே போல காதலால் காமத்தால் பிறருக்கு துரோகம் செய்தல் கூடாது. பெண் சார்ந்த விஷயங்களில் எந்த விதமான தோஷங்களையும் இவர்கள் பெறுதல் கூடாது. மனைவியிடம், தாயிடம், சகோதரியிடம், மகளிடம் என பெண் விஷயத்தில் எந்த இடத்திலும் இவர்கள் அவர்களை சங்கடப்படுத்துதல் கூடாது. வேசியுடன் கூடுதல் கூடாது. மாமிச கடை நடத்தக்கூடாது. இரும்பு சார்ந்த தொழில் கூடாது. பூமியை புண்படுத்தி அதிலிருந்து மண் எடுத்து விற்றல் கூடாது. அரசியலில் மிகவும் கவனத்துடன் கையாள வேண்டும். எதிர்ப்பு ஏற்பட்டு தலைவர்களின் மத்தியில் இவர்கள் போராட வேண்டியிருக்கும். நிலக்கரி சார்ந்த தொழிலில் ஈடுபடுதல் கூடாது. அதாவது என்னன்னா நிலக்கரி சுரங்கங்கள்ல பணிபுரியுறதுங்கிறது இவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. ஆகவே அது போன்ற நிகழ்வுகள் இவர்கள் பணிபுரிதல் கூடாது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்கள் செய்தால் இவர்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, வஸ்திர தானம் செய்தல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில பார்த்தோம்னா பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்தல் மிகச்சிறப்பு. அதே போல வந்து பெண் தெய்வ வழிபாடு ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும். பெண் தெய்வங்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்து வழிபடுதல் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் சென்று வருதல் மிகச்சிறப்பு தரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் உள்ள பெண் தெய்வத்தை வழிபடுதல் அப்படிங்கிறது இவர்களுக்கு நற்பலன்களை தொடர்ந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அர்த்த நாரீஸ்வரரை வழிபடுதல் இவர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்து இவர்களை காக்கும். இவர்களை பொறுத்தவரை முருக பெருமானுடைய அருள் மிக்கவர்கள். மிகச் சிறப்பான பலன்களை முருகப்பெருமானின் அருள் மூலமே இவர்கள் பெறலாம். இது போன்ற விஷயங்களை இவர்கள் கடைபிடித்தால் வாழ்க்கையில் மிகச்சிறப்பான பலன்களை பெற முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.